வணக்கம், welcome back to Vignesh Kitchen. இன்னைக்கு மீனாட்சி கல்யாணம். ஸோ பாட்டி வந்து மீனாட்சி கல்யாணத்துக்கு என்னென்ன பண்ணுறா, how is she arranging everything, என்னென்ன பண்ணுறா, ப்ளஸ் என்னென்ன பாட்டு பாடுறா, எதற்காக பண்ணுறா, இதனால் என்னென்ன பெனிஃபிட்ஸ் அப்படின்றத அந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது ஒரு சின்ன blog மாதிரி தான். ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த வீடியோவை ஷூட் பண்ணது என்னோட அம்மா தான். ஸோ எல்லா கிரெடிட்ஸும் அம்மாக்காக போகட்டும். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
வாழ்க வளமுடன். Welcome to Vignesh Kitchen. இப்போ நேற்றுக்கு அம்பாள் அஷ்டபதி, மீனாட்சி அஷ்டபதி எல்லாம் பாடி பூர்த்தி பண்ணிட்டோம். இன்றைக்கி திருக்கல்யாணம்.
ஓ, இன்னைக்கு திருக்கல்யாணம் இல்லையா?
ஆமாம், இன்றைக்கி திருக்கல்யாணத்தில் முதல்ல வந்து அம்பாளை பார்த்து அந்த ரெண்டு பாட்டு பாடும்.
என்னென்னலாம் பண்ணுவேன் அதில் திருக்கல்யாணத்தில்?
திருக்கல்யாணத்தில் வந்து தோடையமங்கலம் குருக்கீர்த்தனெல்லாம் பாட்டு கல்யாண அஷ்டபதி 24 அஷ்டபதி கல்யாணம் பாடணும்.
ஓகே.
பாடிட்டு அப்புறம் வரிசையாக ஒன்று ஒன்றா வரும்.
ஆ ஆ
வந்து பிரவரம், லக்னாஷ்டகம், திருமங்கல்ய தாரணம், மாங்கல்ய தாரணம், நிச்சயார்த்தம் எல்லாம் ஆகி மாங்கல்ய தாரணம், நிச்சயார்த்தம், தைலஸ்தானம் எல்லாமே ஆகிடும்.
நிச்சயதார்த்தம், ஓகே.
அப்புறம் மாங்கல்ய தாரணம் ஆகி வந்து எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுத்து வந்து மரியாதை பண்ணணும் நம்ம.
ஆ ஆ அப்புறம் ஆகாரம் போட்டு அனுப்பிச்சிடுவேன், அன்னதானம் பண்ணு.
திருமங்கல்ய தாரணம், திருமங்கல்ய தாரணங்கிறது வந்து என்னன்னாக்க சுமங்கலிகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது.
ஆ ஆ இந்த கல்யாணத்தை பார்த்தாலே நல்லதும்பா இல்லையா?
இந்த மீனாட்சி கல்யாணத்தோடு காமிப்பாங்க. அந்த கல்யாணத்தை கண்ணால் பார்க்குறதே ரொம்ப விசேஷம் விசேஷம்.
முக்கியமாக இந்த ஸ்ரீமங்கல்ய தாரணத்தை பார்க்கணும்.
அதில் வந்து ஒரு ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன் பாருங்கோ.
ஆ
வந்து பரமாச்சாரியாட்ட ஒரு பொண்ணு வந்து அழுதுன்னு காலையில் நமஸ்காரம் பண்ணுறான்.
ஆ
என்னன்னு கேட்கும்போது என் புருஷன் ரொம்ப நோய்வாய்ப்பட்டு இருக்கார், அவரை காப்பாற்ற முடியாத ஸ்டேஜில் இருக்கேன், எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலையேன்ட்டு அழறா.
ஆ ஆ ஆ
அப்போது வந்து பெரியவா பரமாச்சாரிய பக்கத்தில் வந்து மீனாட்சி கல்யாணம் அழைப்பிதழும் வெத்தலை பாக்கு அதெல்லாம் இருக்குது, பிரசாதம்லாம் இருந்தது.
பிரசாதங்கள்லாம் இருந்ததாக்கும். ஆ ஆ ஆ
அப்போ வந்து அவர் அழாதேன்னு சொல்லிட்டு இந்த மீனாட்சி கல்யாண பிரசாதத்தை எடுத்து அந்த பொண்ணுகிட்ட கொடுத்து, நீ கல்யாணம் அதில் நடக்கிறது அங்கே போ, நீ திருமங்கல தாரணம் ஆரத்தை கண்ணால் பாரு, நீ பார்த்துட்டு அங்கே வரவா போறவா எல்லாருக்கும் ஒரு திருமங்கலி சரடு ஒன்று வாங்கி கொடு, ஒரு மஞ்சள் திருமங்கலி சரடு வச்சு கொடு, கொடுத்துட்டு நீ அப்புறம் வா, படிப்படியாக உன் புருஷன் வந்து குணமாயிடுவான்னார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அதே மாதிரியே அவ கோயிலில் போய் கல்யாணத்தை பார்த்துட்டு திருமங்கலி சரடு வாங்கி எல்லாருக்கும் கொடுக்குறா.
பார்த்தாலாக்கும். ஆ
படிப்படியாக அந்த பொண்ணுடைய புருஷனுக்கு உடம்பு சரியாக போய் நல்லா குணமாயிட்டான்.
ஆ ஓகே. அதனால இப்போ எல்லாரும் ஸ்ரீமங்கல்யத்தை பார்க்கணும்.
இது முக்கியமாக மாங்கல்ய தாரணம் பார்க்குறதுங்கிறது சுமங்கலிக்கெலாம் இந்த இது திருமங்கல்ய தாரணம் இது பவர் கிடைக்கும் ரொம்ப ஜாஸ்தி.
மாங்கல்ய வலிமை கிடைக்கிறது. ஓ, கலியுகத்தில் முக்கியமாக இப்போ பார்க்கணும்.
அதனால் இதை பாருங்க, ரொம்ப விசேஷம். ஆமாம், ஆமாம், ரொம்ப விசேஷமாக இருக்கும் அது.
பெண்களுக்கு இது ரொம்ப முக்கியம். சரி.
கண்டிப்பாக. நன்றி, வணக்கம். சத்தம் அப்படிதான் சத்தமாக தான் இருக்கும் பாருங்க.
ஆ சரி போடு.
அதிபரா சக்திக்கு ஜெய்.
பேசாதீங்க, ரெக்கார்ட் பண்றேன்.
தேவி நாம சங்கீர்த்தனம். நம பார்வதி பதையே. தேவி நாம சங்கீர்த்தனம். ஜானகி காந்தஸ்மரணம்.
கோபிகா ஜீவனஸ்மரணம்.
கோவிந்தா கோவிந்தா.
சமஸ்த குருமகராஜ் கி. புண்டலீக வரதே. சமஸ்த குருமகராஜ் கி. ஆஞ்சநேய சுவாமி கி. நந்தி சாய் சந்தி சாய் சிவபக்தாளுக்கு.
ஜெய ஜெய சூரிய சமகிரணே ஜெய சமர நிபுணே ஜெய ஜெய.
ஜெய ஜெய ஹே லலிதே சிவே ஜெகஜனனி மகாவிசுதே பய விமோசன சரிதே ராமகாமினி முனீந்திரனுதே புரந்தர முகவினுதே ஸ்ரீஹரி பூஜித பரசகிதே.
மேலே வாங்க.
ஜீவனஹேதுனா கண்டே பத்னாமி
சிவனே சம்ஜீவ மாங்கல்யம் தந்துநானேன மம ஜீவனஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே சம்ஜீவ
சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
தேவி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே நமோஸ்துதே.
மாமி, எனக்கு கொஞ்சம் பூ கொடுங்க.
ஜெகதம்பாகே
ஜெகஜனனி ஜெகதம்பாகே
ஜெகதம்
ஜெகஜனனி
ஜெகதம்பா
தேவி பவானி,
ஜெகதம்பா
தேவி பவானி.
ஜெய பரமேச
தேவி
ஹிருதய நிவாசினி.
ஜெய
பரமேஸ்வர ஹிருதய நிவாசினே.
ஜெகதம்பாகே ஜெகஜனனி ஜெகதம்பாகே
ஜனனி, மாங்கல்யம் மாங்கல்யம் மாங்கல்யமே.
ஆனந்தம் ஆனந்தம்
ஆனந்தம்மா.
யார்
நேரு
பரமானந்தம் ஆனந்தம் ஆனந்தமே பிரம்மானந்தம்
மாங்கல்யம் மாங்கல்யம் வர.
பிரம்மானந்தம் ஆனந்தமே பரமானந்தம் பிரம்மானந்தம் ஆனந்தமே நாவினில் இனிக்கிறே நாயகி மந்திரம் நாத பராயணம் நாவிற்கு ஆனந்தம் நாம பராயணம் அதனிலும் ஆனந்தம் கிரீட பராயணம் தினம் தினம் ஆனந்தம் தத்துவ பராயணம் அழகிக்க ஆனந்தம் ஆனந்தம்
ஆனந்தமே
ஆனந்தம் ஆனந்தமே.
ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தமே. பிரம்மானந்தம் பிரம்மானந்தம். ஜனனி ஜெய லலிதே ஜெயவனஜ பவ வினுதே ஜெயவனஜ பவ வினுதே ஜெய கலுஷஹர சரிதே ஜெய கலுஷஹர சரிதே லலித சகிதே
இதுல புஸ்தகம் பழசுல பழசுல தான் தெரியும்.
பூஷணங்கள் தரித்து
ஊஞ்சலாடுகிறார்.
உத்தமி பெற்ற குமாரி நித்யம் சர்வலங்காரி. உத்தமி பெற்ற குமாரி நித்யம் சர்வலங்காரி.
கண்ணோஞ்ச.
ஓடுது பாரு.
இந்த பக்கம் பிடிச்சிக்கோ, அப்படி நான் பிடிச்சிக்கிறேன் பாருங்க. நடுவில் இந்த பக்கம். நான் ஜெய் ஜெயஹாரதி மாமி நானும் எடுக்கிறேன். இங்கே வா.
சுவாமிகிட்ட, சுவாமிகிட்ட.
அங்கே எல்லாரும் இது பண்ணிட்டு இருக்காளே.
நீ வா நீ.
ஜெய் ஜெய் அனுகோ மாமி கொஞ்சம் நவருங்களேன்.
கொஞ்சம் வழி வீடியோ விட்டு போச்சு.
ஜெய் ஜெய்
சிக்கு மாமி, கொஞ்சம் மாமி, கொஞ்சம் வீடியோ மாமி, கொஞ்சம் வீடியோ.
ஜெய் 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 ஜெய ஹாரதி ராஜராஜேஸ்வரி லலிதே ஜெய ஜெய ஹாரதி. முட்டு போயிடுத்து.
kumbakonam ராஜலட்சுமி மாமியாத்தில் என்ன இது என் பேர் அதில் எல்லாமே சொல்லிவிடுமா?
உங்கள் பேர் என்ன மாமி? உங்கள் பேர் மாலா தானே?
ஆமாம்.
நீங்கள் ஆரம்பிக்கும்.
kumbakonam த்தில் ராஜலட்சுமி மாமியாத்தில் மீனாட்சி கல்யாணம் நடக்கிறது. நான் தான் சமையலுக்கு வந்திருக்கேன். இன்றைக்கி வர்க்காரணமாக பண்ணியிருக்கோம். புளியஞ்சாதம், சம்பா சாதம், இது கருவேப்பிள்ளை சாதம், தயிர் சாதம், கல்கண்டு சாதம், கருடாம், அப்பளம், வடை, ஆமை வடை, மாங்காய் ஊறுகாய், மோர்க்குழம்பு, வெண்டைக்காய் மோர்க்குழம்பு எல்லாமும், பழங்கள் முப்பழங்கள் கூட எல்லாம் செய்திருக்கிறேன்.
ஓகே. ஆமாம் வடை. ஓகே okay ஓகே ஓகே ஓகே.
அப்புறம் ஆமாம்,
பழங்கள் காமிச்சுடலாம். ஓகே, இப்போ சொல்லுங்க, இது என்ன மாமி?
புளியஞ்சாதம், புளியஞ்சாதம், சம்பா சாதம், எள்ளு இது கருவேப்பிலை சாதம், மோர்க்குழம்பு, கல்கண்டு மோர்க்குழம்பு, கல்கண்டு சாதம், ஆமை வடை, மாங்காய் ஊறுகாய், வாங்க, அப்பளம், கருடாம்,
ஓகே. ஆ ஆ ஓகே. இது வந்து இது மோர் குழம்பு. ஆ ஓகே ஓகே. ம் ம்
தயிர் சாதம்,
ஓகே ஓகே.
பழங்களோட.
சரி, இதெல்லாம் பண்ணி முடிச்சிருக்கேன் மாமி.
ஓகே, இதெல்லாம் பண்ணி பிடிச்சிருக்கேன்.
நான் எப்போதுமே நீங்கள் நன்னா பண்ணுவேன், எல்லாருக்கும் தெரியும். அதனால தான் இன்றைக்கி அம்மா கூப்பிட்டு உங்களை பண்ண சொல்லியிருக்கா.
ஆ நிச்சயம். ஆமாம், சரி சரி, ரொம்ப thanks.
நாங்கள் டேஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் சொல்கிறோம் உங்களுக்கு ரிவ்யூ. ரொம்ப thanks. ரொம்ப காலம்பரை சீக்கிரம் வந்து நல்லபடியாக நடத்தி கொடுத்து எல்லாம் ரொம்ப thanks.
ஆ
ரொம்ப வாழ்க வளமுடன் ரெண்டு பேருக்கும்.
சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம், ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
நீங்கள் ரெண்டு பேருமே நின்றுக்கோ. இவா உங்களோட அக்கா தானே?
அக்கா அக்கா.
இவாளும் பக்கத்தில் இருந்து எல்லாம் ஒத்துழைச்சு இவ ரெண்டு பேரும் சமைச்சிருக்கா இன்றைக்கி நன்னா.
ஆமாம்,
இன்றைக்கி கல்யாணமும் நல்லா நடந்துட்டு இருக்கு, சாப்பாடும் நல்லா இருக்குன்னு நாங்கள் முழு நம்பிக்கையாக இருக்கோம்.
நடந்துருக்கு.
இவா தான் எல்லாத்துக்கும் கல்யாணத்துக்கு எல்லாத்துக்கும் வந்து நம்ம அதில் பண்ணியிருக்கா.
ம்
அதனால் இன்றைக்கி நல்லா இருக்கும்னு எங்களுக்கு கண்டிப்பாக அதில் அஷூரன்ஸ். நாங்கள் அப்புறம் ஃபீட்பேக் கொடுக்குறோம் மாமி உங்களுக்கு.
ஓகே, thanks.
வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.
வாழ்க.
கிட்டே இருக்கு. திறந்தபடி எல்லாம் ஒரு தடவை எடுத்துட்டேன் இல்லையா?
அது எடுத்தாச்சு.
அதான் வடாத்தை தனியாக வச்சேன், நல்லா இருக்கு. ம்.
சாம்பார் ரசம் எதுவும் கிடையாது.
ஆமாம்மா, அப்புறம் பேசலாம்.
ஆ மத்தான் நைவேத்தியம் பண்ணலாமா?
ஆ, நைவேத்தியம் நைவேத்தியம்ப்பா, எல்லாரும் பாருங்க.
மணி மணி அடி மோகன், மணி நைவேத்தியம் பண்ணு.
அங்கே இருக்கு.
இலையை மடக்கிக்கணும். இலை செய்யாது.
இந்த பூ எங்கடா கொடுத்தேன் ரவி? பூ கொடுத்து பூ கொஞ்சம் இந்த
இதோ இருக்கே.
பண்ணு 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 பண்ணு. என்ன ஆடுறா? காண கரியே தேவி சிவே ஜெயமகரம்.
முகத்தை காமிங்க. தயிர் சாதமும் இருக்கு. மாமி மாமி மாமி, ஒரு நிமிஷம் அப்படி நில்லுங்க.
இப்போ வந்து இந்த மீனாட்சி கல்யாணத்தோட ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்கும் நீங்கள் எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணியிருப்பீங்க இந்த blog. ஸோ இதை மாதிரி அடுத்த எபிசோடில் பாட்டியோட சங்கீத சமையலில் அம்மா ஷூட் பண்ணி வச்சுருக்கா. அதெல்லாம் வரிசையாக வரும் உங்கள் எல்லாருக்கும். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
இப்போ அடுத்து என்ன பண்ணுவோம்? சீக்கிரம் முடிச்சிடலாமே. குடியேற பெருன்னு வந்துடுத்து.
இதோ இதை வந்து மீதி கொஞ்சம் இருக்கிறது ஒரு 4 உருண்டையாக பிடிச்சி ஆஃப் பண்ணு, கட் பண்ணு.
இப்போ மீதி இருக்கிறது என்ன பண்ணுவ? இப்போ என்ன பண்ணுவ அதை?
இது வந்து இந்த தூளை வந்து அப்படியே 4 உருண்டையாக பிடிச்சி வச்சிட வேண்டியதான். அந்த பருப்பு தேங்காய் மாத்திரம் வைக்கக்கூடாது. அது என்னமோ சொல்லுவாள் சாஸ்திரத்துக்கு, குழந்தையும் குட்டியுங்கிறாப்புல சொல்லுவாள். இதை பிடிச்சி 4 சாஸ்திரத்துக்கு இந்த பருப்பு தேங்காய் கிட்டே வச்சுட்டோம்னாக்க அது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எடுத்து யார் வேணால் சாப்பிடலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம்.
ம்
நம்ம அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
அவ்வளோதானே?
அவ்வளோதான்.
சரி, இதோட.